Hello friends, welcome to my channel. எப்பவும் ஒரே மாதிரி chutney செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த chutney recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 5 வரமிளகாயை சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 5 வரமிளகாய் சேர்த்துறேன். இது கூடவே ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்னதாக இருக்கங்காட்டி 6-7 பல் பூண்டு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். அந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயில் வறுத்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப மசிஞ்சு வரணும்னு அவசியம் கிடையாது. அதனோட தோல் எல்லாமே நல்லா வதங்கி வந்துச்சுன்னா போதும். ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள், தோலெல்லாம் சுருங்கி இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம பொட்டுக்கடலையை சேர்க்கணும். சேர்த்துட்டு அதனோட சூட்லேயே வந்து ஒரு 30 செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பொட்டுக்கடலையை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, அதனோட டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ பாருங்கள், ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதை ஆற விட்டுறலாம். இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அந்த தக்காளியோட தண்ணியே போதுமான அளவு இருக்குங்க. இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் கொட்டிடலாங்க. அவ்வளோதான், இட்லி தோசைக்கு சூப்பரான chutney ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த chutney ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.